சிவசங்கரி என்ற மகள் என்ன மகளை வேணும் கேள்.
என்ன கேட்குறது மகாராஜா? உங்க எல்லா இடத்துல இருக்கிற எனக்கு இது மாதிரி விட்டுருக்கீங்க, ஒருமே எதுவுமே நடக்கலையே. நான் உன்னை நினச்சின்னு தானேப்பா இருக்கேன், உன்னை நினைக்காம இருக்கேன், நான் உன்னை கூப்பிடாம இருக்கேன்.
அதற்கு தான் உனக்கு பதில் சொல்லுகின்றேன்.
சொல்லுங்கப்பா, நீ தான்ப்பா
நான் கேட்கின்ற கேள்விக்கு நீ பதில் சொல்வாயா?
சொல்லுங்க, கேளுங்க, நான் சொல்லிட்டு தானே இருக்கேன்.
என்ன சொன்னாய்? நீ வெளியில் என்ன சொல்லியிருக்கின்றாய்? மகாராஜா எனக்கு ஒன்றும் செய்யவில்லை என்று.
மகாராஜா ஒன்றும் செய்யலன்னு சொல்லலப்பா.
செய்யவில்லை என்று சொல்லியிருக்கின்றாய்.
அப்பா மகாராஜா கண்ணை மூடின்னு இருக்காருன்னு தான் சொன்னேன்.
நான் நான் கேட்கின்ற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்.
சொல்லுங்கப்பா.
என் தம்பி முனீஸ்வரனை இறக்கி வைத்திருக்கின்றேன், அதற்கு நீ இதை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதை செய்யாமல் அடுத்த நாள் அடுத்த நாள் செய்கின்றாய்.
ம்.
நான் என்ன புடியில் போடுகின்றேன், உன் குணம் எப்படி என்பதெல்லாம் நான் செவி சாய்த்து கொண்டு வருகின்ற மகாராஜா மாயாண்டி என்று நினைத்து விடாதே.
இல்லைப்பா,
இங்கு சமையல் செய்து பூஜை நமஸ்காரம் செய்வது உங்களிடத்தில் அருள் இருந்தால் மட்டும்தான் இந்த இடத்தில் உள்ளே வந்து நுழைய முடியும், தெரியுமல்லவா?
தெரியும் தெரியும்ப்பா.
அதே போலதான் உன் தாயை நான் உன் உன் தாயை அங்காளம்மனை இறக்கி உனக்கு கொடுத்திருக்கின்றேன்.
அங்காளம்மா
உன் தகப்பனுக்கு ஈம சடங்கு செய்ய வேண்டிய காரியம் நேர காலங்கள் வந்துவிட்டது என்று வாக்கு கொடுத்து, ஆனால் உன் வீட்டிற்கு செல்லாமல் அவன் எப்போது சாவானா இல்லையா, மகாராஜா கொடுத்த வாக்கு பலிக்குமா பலிக்காதா என்று நினைத்து கொண்டு அங்க போய் உட்கார்ந்து விட்டார்.
எனக்கு தான் அந்த இடத்துல இருக்கவே முடியலையே, இல்ல இடத்துக்கு போகவே முடியாம என்ன பண்ணிட்டு இருக்காங்களே.
என்னிடத்தில் என்ன வாக்கு கொடுத்த அந்த குழந்தையை கூட்டிக் கொண்டு செல்லும் போது நான் அந்த இடத்தில் போய் இருப்பேன், வந்து அழைத்து செல்லுங்கள் என்று. அதன் பிறகு நீ என்ன செய்தாய்? அந்த குழந்தையை அங்கு இங்கு அலைய விட்டு விட்டு திட்டி விட்டு உன் தகப்பன் வீட்டில் போய் உட்கார்ந்து விட்டாய்.
அவங்க
எதற்காக? உன் தகப்பனை காப்பாற்றுவதற்காகவா, அல்லது மகாராஜா சொன்னது கண்ணு முன்னால் நடக்கிறதா நடக்கவில்லை என்று கேட்பதற்கா?
அது இல்லப்பா, நான் உங்களை சோதனை பண்ண
நான் வாக்கு என்பது மகாராஜா மாயாண்டி என்பதை நான் ஒன்று சொல்லுகிறேன், கேட்டுக்கொள்.
சொல்லுங்க.
நீ எங்கு இருந்தாலும் சரி, உன் நினைவுகள் எங்கு இருக்கிறது, எப்படி இருக்கிறது, நீ என்ன விளையாட்டு விளையாடுவாய் என்பது எல்லாத்தையும் நான் கண்டுபிடித்து விடுவேன்.
அது உங்களுக்கு தெரியுமேப்பா, உங்களுக்கு தெரியும், புரிஞ்சிட்டு
புரிந்ததா? இனிமேல் நான் ஒன்று சொல்லுகிறதை கேட்டுக்கொள்.
சொல்லுங்கப்பா.
இனிமேல் என் தாய் வருவாள், அவளுக்கு வாக்குஸ்தானம் தான் உனக்கு.
சரிப்பா சரிப்பா.
நீ உன் வீட்டில் போய் அங்கு இருக்க முடியவில்லை அப்படி என்றால் நீ வெளியே போ என்று சொல்லிவிடு, கிளம்பி விடு என்று சொல்லு,
சொல்லின்னு தான் இருக்கேன், ஆனால் கேட்க மாட்டேன்றாங்க
சொல்லிவிடு, சொல்லிவிடு. மஞ்சத்தூளை தூவிவிட்டு தண்ணீர் தெளித்து விட்டு இங்கிருந்து கிளம்பி விடுங்கள் என்று சொல்லிவிடு. தம்பி என்று பார்க்காமல், தம்பி என்று பார்க்காமல், யார் என்னவென்று தெரியாமல் நீ சொன்ன விதங்கள் எல்லாம் தவறு தவறாக பேசிக் கொண்டு வருகின்றார். மூன்று வீடாக இருந்தது, ஒன்று அவன் இருக்கின்றான், இரண்டு மூன்றாவது நான் இருக்கின்றேன், நடுமத்தியில் இருப்பது காலியாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு இப்பொழுது நான் இருந்த வீட்டை நான் அவர்கள் கொடுத்து விட்டேன், தானம் கொடுத்து விட்டேன் என்றால் என்ன அர்த்தம்?
அப்பா.
அந்த வீடெல்லாம் விட சரிப்பா, இப்போ எனக்கு ஒரு
வேண்டாம். நான் என் தாய் உன் தலையில் வருவாள்.
சரிப்பா.
மஞ்சள் நீரை துடைத்து விட்டு இன்றிலிருந்து ஏழு நாட்களுக்குள் வெளியே செல்ல என்று சொல்லிவிடு.
சரிப்பா.
வெளியே சென்று விடுவார்கள்.
சரி.
அதன் பிறகு நீ உன் வீட்டில் தான் போய் அமர வேண்டும்.
சரி.
சரியா?
சரிப்பா.
வாக்கு சுத்தம்.